அனைவருக்கும் வணக்கம். 6 முதல் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து எக்ஸாம் TN ஸ்கூலில் வந்து எவ்வாறு வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் நீங்கள் எக்ஸாம் TN school அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு TN ஸ்கூல்னு வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பரும் அதுக்கான பாஸ்வேர்டும் போட்டு கீழே வந்து உங்கள் கேப்சா கோடு வந்து போட்டுக்குங்க. இந்த லிங்க்கை வந்து நான் இந்த எக்ஸாம் TN ஸ்கூலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே வந்து நான் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட டேரெக்டாக நீங்கள் உள்ளே வந்துடலாம். போட்டுட்டு சைன்இன் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் டவுன்லோட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 1 or 2 seconds load ஆகி டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதை வந்து நம்ம ஒவ்வொரு PDF வியூவரில் வந்து நம்ம பார்த்துக்கொள்ளலாம். இதுவே வந்து நம்ம டவுன்லோட் ஆனதை வந்து ஃபைல் மேனேஜர்லேயும் நமக்கு இருக்கும். இது மாதிரி வந்து உங்களுடைய உடைய கொஸ்டின் பேப்பரும் 7th question பேப்பரையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து 8த்தோட கொஸ்டின் பேப்பரும் நீங்கள் வந்து உங்களுடைய டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணது எல்லாமே நம்முடைய ஃபைல் மேனேஜரில் அல்லது வந்து மேலே குரோம் ப்ரௌசரில் டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற காலத்தில் இருக்கும். இந்த டவுன்லோட் ஆனதை இதை வந்து நீங்கள் உங்களுடைய பிரிண்டர் மேலே பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷேர் பட்டன் இருக்கும். இந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய பிரிண்டருக்கோ அல்லது வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து வழங்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.